வணக்கம். நாங்கள் எவ்வளவோ விவசாயம் சம்பந்தமான கூட்டங்களில் கலந்து கொண்டிருக்கோம். கூடுதலான இடங்களில் விவசாயம் எப்படி செய்வது, அறுவடை எப்படி செய்வது என்று தான் நாங்கள் கூடுதலாக அறிஞ்சிருக்கோம். ஆனால் சந்தை வாய்ப்பு செய்கிறத வந்துக்கிட்டு நாங்கள் இயன்ற அளவில் எல்லாரும் அறியலை. இருந்தாலும் அந்த சந்தை வாய்ப்புகளில் எப்படி நம்ம அந்த உற்பத்திகளை கொண்டு சேர்க்கிறதுன்னா அந்த பெறுமதி சேர் உற்பத்திகளால் தான் எங்களுக்கு லாபம் கூடன்ற ஒரு அறிவையும் ஊட்டி இங்கே உள்ள எல்லாருக்கும் அந்த பொதுவாக அந்த சந்தை வாய்ப்பை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி ஒரு அறிவு வந்திருக்கு. அடுத்து வந்துட்டு ஃபார்ம், நாங்கள் வந்துட்டு கோழி, அன்னம், ஆடு அப்படி செய்து கொண்டிருக்கோம். அதை வந்துக்கிட்டு ஒரு ஃபார்மாக நாங்கள் எப்படி ரெஜிஸ்டர் பண்ணுறதுன்றது முதல்ல இங்கே வந்து தான் தெரிய வந்திருக்குது. இங்கே உள்ள பயனாளிகளுக்கும் அது மிகவும் பிரயோசனமாக இருக்கும் நினைக்கிறேன்.
நீங்கள் செய்ய போறீங்களா? ஃபார்ம் ஒன்று பதிய போறீங்களா?
ஓ, நாங்கள் செய்ய போகிறோம். பதிவு செய்யணும் என்று சொல்லி ஒரு எண்ணம் இருந்ததை எப்படி செய்யணும்ன்ற ஒரு தெரிவு எங்களுக்கு இருக்கல. இங்கே வந்த பிறகு அதில் உள்ள இந்த இதையும் அறிஞ்சிட்டோம்.
என்ன என்ன ஃபார்முக்கு பேர் வைக்கிற ஐடியா இருக்கு?
ஃபார்ம் வந்துக்கிட்டு முனாப்தீன் ஃபார்ம்ல வைப்போம்.
அத்தாண்ட பேர்ல வைக்க போறீங்க. வாழ்த்துக்களா, வாழ்த்துக்கள். உங்களோட ஃபார்மில் இப்போ என்ன இருக்கு விற்கிறதுக்கு உங்கள்கிட்ட?
ஏன்னா ஃபார்மில் வந்துட்டு அன்னம் இருக்குது, அடுத்து கோழி, ஆடு அப்படி இருக்குது.
ஆ ஆ
இதுக்கு முதல் விவசாயம் சம்பந்தமான விஷயங்கள் தான் செஞ்சுட்டு வந்தோம். இப்போ கால்நடைகள் அப்படி விலங்குகளை பற்றி அப்படி ஒரு இது வரல. ஆனால் இங்கே வந்தது பிறகு தான் எல்லாத்தையுமே விற்கலாம்ன்ற ஒரு
விற்கணும் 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 விற்கணும்.
ஏன்னு சொன்னா எல்லாத்தையும் வாங்கி வாங்கி தான் சேகரிக்கமே தவிர அதை விற்கணும்ன்ற ஒரு உணர்வு வரல.
ஆ
இருந்தாலும் விற்பனை செய்தால் தான் நம்ம முன்னேறலாம்ன்ற ஒரு எண்ணமும் இங்கே வந்தது பிறகு எங்களுக்கு வந்திருக்கு.
ஒவ்வொரு நாளும் விற்கிறதுக்கு என்ன இருக்குன்னு தான் பார்க்கணும்.
ஆனால் கூடுதலான விஷயங்கள் இங்கே வந்தது பிறகு இந்த தெளிவூட்டல் கிடைச்சிருக்கு எங்களுக்கு.
வாழ்த்துக்களா.
இதில் வந்துக்கிட்டு எங்களுக்கு கொண்டு வந்த வழிகாட்டியாக கொண்டு வந்த சியாப் நிறுவன உத்தியோகத்தருக்கு தான் முதல்ல நன்றி கடன் பட்டிருக்கோம். நன்றி. அடுத்து வந்துட்டு எங்களை Jeyapalan சார் அவர்களுக்கும் இதை எங்களுக்கு எல்லோருக்கும் கொஞ்சம் விரிவாக சொல்லி தந்ததற்காக நன்றியை தெரிவித்து, எங்களோட பயனாளிகளுக்கும் இங்கே வந்து கலந்து கொண்டதற்காக, அடுத்து வந்துட்டு எங்களோட கிராமங்களில் நிறைய பேர் இருக்கிறாங்க, அவர்களுக்கும் இவங்க வந்துட்டு எல்லாரும் விழிப்பூட்டல் கொஞ்சம் செய்யணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். எனக்கு வாய்ப்பே விளங்கல, கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு.
உங்களுக்கு வரக்குள்ள கொஞ்சம் கஷ்டமா இருக்கு இல்லையா? வரக்குள்ள கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாரமேன்னு யோசிக்கலையா?
தூரம் எங்க இடம் என்று தெரியாமலுக்கு வந்தேன். இருந்தும் எங்களுக்கு ஆர்வம் என்னன்னு சொன்னா என்ன நடக்க போகிறேன்னு பார்ப்போம் ஒரு ஆர்வத்தோட வந்தோம்.
இப்போ இன்றைக்கு வந்ததுக்கு பிறகு எப்படி, வந்ததுக்கு பிறகு எப்படி இருக்கு?
இருந்தாலும் எங்களுக்கு சந்தோஷமான வந்ததுக்கு பிறகு எதையாவது விற்றால் தான் நம்ம முன்னேறலாம்
இப்போ வந்ததுக்கு பிறகு என்ன உணர்த்தீங்க?
டைம் போனதும் தெரியல எங்களுக்கு.
ஆ
டைம் போனதும் தெரியல.
முன்னேறலாம்னு சொல்லி அப்படி ஒரு எண்ணம் வந்திருக்கு. இனி இல்லாதவங்க இந்த ஒரு தேவை ஒன்று ஏற்பட்டா இருக்கிறவங்கள்ட்ட இருந்து இல்லாதவங்களும் வாங்கி விற்கலாம்னு சொல்லி ஒரு உணர்வு ஒன்று வந்திருக்குது.
சந்தோஷம். ஓகே,
எங்களுக்கு மிச்ச சந்தோஷம் இங்க வந்து கலந்து கொண்டதுக்கு நன்றி.
நன்றி.